அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரமலானில் கேள்வி பதில் நம்மளால் கேட்க முடியலை. சில உடல் உபாதைகளாலும் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத காரணத்தாலும் என்னால் எதுவுமே கண்டினியூவாக பண்ண முடியலை. இன்ஷா அல்லாஹ் வர்ற 20ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை எலெக்ஷன், சனிக்கிழமையிலேருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு வரலாறு போடப்படும். வரலாறுனா யாரோடையாவது பாத்திமா ரலி, ஆயிஷா ரலி, இப்படி உமர் அலி, நாயகம், இவங்களோட ஏதாவது ஒரு வரலாறு டெய்லி ஒரு வரலாறு போடப்படும் இன்ஷா அல்லாஹ். காலையில் வரலாறு போடப்படும், ஈவினிங் அந்த வரலாற்றிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த கேள்வியை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யணும், அனுப்பணும். நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 7 66 78 78 745. இந்த நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பணும். உங்களுடைய பதிலை அனுப்பும்போது உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், உங்களுடைய ஆன்சர், இந்த மூணையும் கண்டிப்பாக தொடர்ந்து அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் மொத்தம் 40 நாள் கேள்வி கேட்கப்படும். 40 நாள் கழித்து இன்ஷா அல்லாஹ் யார் யார் கலந்துக்கிட்டீங்களோ அவங்களோட மார்க் படி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், பரிசும் அவங்களுக்காக வழங்கப்படும். நம்ம இதை ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தது ரமலானில். இந்த தடவை ரமலானில் பண்ண முடியாத சூழ்நிலையால் நம்ம ரமலானுக்கு அப்புறம் இப்போ இன்ஷா அல்லாஹ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வர்ற 20ஆம் தேதி காலையில் வரலாறு போடப்படும் இன்ஷா அல்லாஹ். அந்த வரலாற்றிலிருந்து ஈவினிங் கேள்விகள் கேட்கப்படும் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் கலந்துக்கங்க. உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் நன்மையில் ஈடுபடுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.